வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம ஞாபகத்தை எப்படி உச்சமாக்குவது, எப்படி how to memorise things அப்படிங்கிற எபிசோடில் சீரீஸாக பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மூணாவது எபிசோடு என்னென்னா Mental Peak மெமரி, ஞாபகத்தின் உச்சம். அப்போ ஞாபகத்தின் உச்சம்னா என்ன சார் அப்படின்னு நிறைய பிள்ளைங்க என்னுடைய கல்லூரி வாழ்க்கையிலேயே நான் நிறைய மாணவர்களுக்கு பார்க்கையில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், something you should understand, it's called mental peak. What is mental peak? நான் ஏற்கனவே பழைய எபிசோடில் சொன்னது மென்டல் பீக் எவ்வளோ, 35 வயசுன்னு சொன்னோம். நிறைய சின்ன சின்ன விஷயமா பேசினோம். கடைசியில் பேசையில் 35 வயசில் ஷார்ப்பாக நம்ம இருப்போம்னு சொன்னோம். மென்டல் ஷார்ப்னஸ் 33 வயசு வரைக்கும் சொன்னோம். இங்கே பேச போகிறது ஞாபக சக்தியின் உச்சம். இந்த ஞாபக சக்தியினுடைய உச்சம் அப்படிங்கிறத சின்ன ஒரு எடுத்துக்காட்டோட சொல்ல விரும்புகிறேன். நம்ம எல்லாருமே ஜனிச்சது ஒரே டைமில் ஜனிக்கலை, நம்ம எல்லாருமே ஒரே டைமில் பிறக்கலை. அப்போ நம்மளுடைய பயாலஜிக்கல் கிளாக் வேறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கோள்கள் இருக்குது, ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு மாதிரி வரல, ஒவ்வொரு பீரியட் இருக்குது, ஒரு பிளான்ட் இருக்குது, ஒரு அனிமல் இருக்குது, ஒன்று ஒன்றுக்கு ஒரு பிறப்பு இருக்குது, வளர்ப்பு இருக்குது, வாழும் விதம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி மனுஷனுக்கு அவன் பிறந்தது தனி விஷயம். இப்போ அந்த மாதிரி மனுஷன் தனியாக பிறந்து வளர்ந்து வாழையில் அவனுடைய சூழல் எப்படி வளருதுங்கிறத பற்றி ஒரு பக்கம் நம்ம ஃபஸ்ட் எபிசோடில் பேசணும். என்விரான்மெண்ட்டும் ஜெனட்டிக்ஸுங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக பேசணும். இங்கே பேச போகிறது என்னன்னா Mental Peak in a day அப்படின்னு அர்த்தம். நம்ம பயாலஜிக்கல் சைக்கிள் ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு மாணவனுக்கும், ஒவ்வொரு மாணவிக்கும், ஒவ்வொரு பெண்ணிற்கும், ஒவ்வொரு மனுஷனுக்கும் எல்லாருக்கும் மாறும். இது எப்படி உதாரணம் சொல்லலாம்னா, நீங்கள் ஒரு கல்லூரிக்கு போங்க. மெயினாக நீங்கள் 4 பேர் இருக்கிற இடத்துல படிக்க உங்களுக்கு புரியாது. ஆனால் ஒரு ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைகிட்ட போய் பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து படிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு எழும்பி படிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா College எல்லாம் போகணும், ஸ்கூலுக்கு போகணும், திருப்பி வந்த உடனே 4 மணிக்கு மாங்கு மாங்குன்னு 4 மணிக்கு வந்துடுவாங்க. இன்னும் ஒரு குரூப் இருக்குது, சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் விளையாடுவாங்க, 6 மணிக்கு உட்காந்து படிப்பாங்க, ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரமும். இன்னொரு குரூப் இருக்குது, எல்லோரும் முடியட்டுங்க, நைட்டு 8 மணிக்கு சாப்பிட்டு தான் படிப்பாங்க, 12 மணிக்கு படிப்பாங்க. இன்னொரு குரூப் இருக்குது, ராக்கோழி ஃபுல்லாக விளையாடிட்டு இருக்க மாதிரி இருக்கும், நைட்டு 12 மணிக்கு மேலே பார்த்து 4 மணிக்கு போய் படிப்பாங்க. இதெல்லாம் ராக்கோழிங்க. சரி, இது எப்படிங்க சாத்தியமாகுது? இப்போ ஒரு 100 பேருக்கு கூடிய ஒரு ஹாஸ்டலில் நீங்கள் எந்த கட்டுப்பாடுமே இல்லாமல் இப்படி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிள்ளைங்க படிப்பாங்க. சரி, கட்டுப்பாடு உள்ள ஒரு போர்டிங்கில் படிக்கிறீங்க. அப்போ அந்த போர்டிங்கில் என்ன நடக்கும்? காலையில் 5 மணிக்கு எழுந்தா 5 மணி தான் எல்லோரும் எழும்புவாங்க. சரி, நைட்டு தூங்கணும்னா எல்லாம் அந்த ஷெடியூல் ஃபுல்லாக இருக்கும். நைட்டு 10:30க்கோ 11 மணிக்கோ எல்லோரும் தூங்கி ஆகணும் இல்லையா? அப்போ ஏன் இந்த மாற்றத்தை எப்படி நிகழ்த்துவது? இதுதான் பேர் 21 டேஸ் ப்ராக்டிஸ். 21 நாளைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணால் கூட அந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷனை உருவாக்கும். ஒன்று, நீங்கள் ஜெனட்டிக்கலாகவோ இல்லை பயாலஜிக்கலோ உங்களுடைய கிளாக் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருந்தால் கூட எவ்ரி 90 மினிட்ஸ், 90 நிமிஷத்துக்கு ஒரு டைம் ஒரு மனிதனுடைய மூளையில் உள்ள ஓட்டத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதாவது எப்படின்னா, ஒரு ஓட்ட போட்டிக்கு ஓடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக ஓடுறதுக்கு ரெடி ஆகும் இல்லையா ஆள், ஸ்ப்ரிண்டர். அப்போ அந்த ஸ்ப்ரிண்டர் ஓடுற டைம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு டைம் கிடைக்கும். அப்போ அந்த டைம் என்ன டைம் அப்படின்னு பார்த்து படிக்க பழகணும். உதாரணத்துக்கு நான் போர்டிங்கில் படித்தேங்க. எனக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு மணி நேரம் விளையாடுவேன். விளையாடிட்டு வந்தோடனே 6 மணிக்கு உட்காந்தோம்னா 7:30 மணி வரைக்கும் ஒரு 1.5 மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 45 மினிட்ஸ் இருக்கும் பாருங்கள் ஞாபக சக்தி. அதை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ ஞாபக சக்தி இருக்கும். கல்லை கரைச்சாலும் ஞாபகம் வந்துடும். என்னுடைய மெமரி அப்படி இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய மென்டல் மேக்கப். நான் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கல்லூரியில் ஒழுங்காக படிக்கலை, ஆனால் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணல. எந்த ஊருக்கு எங்கே போனாலும் சரி, சாயங்காலம் 6 to 7, 6 to 8 time இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமுக்கு நான் படிக்காமல் இருந்ததே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் எப்போ மனதளவுக்கு பயங்கரமாக உற்சாகமாக இருக்கீங்க, உடல் அளவுக்கு எங்கே உற்சாகமாக இருக்கீங்க, ஏதாவது செய்யணும்னு தோணுது, ஒரு வித்தியாசமான ஃபீலிங். ஏன்னா you are the best judge. உங்கள் மனசு எப்படி இருக்குது, உங்கள் உடல் எப்படி இருக்குது, எப்போ நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் மட்டும்தாங்க பார்க்க முடியும். அந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய நண்பர்கள் 2 பேர். ஒருத்தர் நாராயணன், என்னுடைய கிளாஸ்மேட், என்னுடைய ரூம்மேட். அவர் என்னென்னா தேர்வுக்கு முன்னாடி ஒரு நாளோ அரை நாளோ தான் படிப்பார். ஆனால் பயங்கர மார்க் வாங்குவார். இன்னொரு நண்பர் புருஷோத்தமன், அவர் ட்ரைமஸ்டர், நாங்கள் யூஎஸ் சிஸ்டத்தை படித்தோம். அந்த ட்ரைமஸ்டரில் ஆரம்பித்த உடனே ரெஜிஸ்டர் பண்ணது படிக்க ஆரம்பிப்பார். ரெஜிஸ்டர் பண்ணுறது படிக்கிறவர் படிச்சுக்கிட்டே இருப்பாருங்க, நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது. 70 நாள் படிப்பார். ஆனால் 2 பேருமே நல்ல இடத்துல இருக்காங்க. Narayanan Indian forest service, Haryana cadre, இந்திய வனப்பணி. புருஷோத்தமன் கேரளா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் பேத்தாலஜி நோயியல் துறையில் ப்ரொஃபஸர் நெட்டாக இருக்கார். அப்போ நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், என்ன சார் டிஃப்ரென்ஸ்? ஒருத்தர் இப்போ மென்டல் மேக்கப், மென்டல் பீக்னஸ். நாராயணனால் அவருடைய பிரெயின் எப்போ ஷார்ப்பாக இருக்கும், எப்போ படித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மணி நேரத்தை 1.5 மணி நேரத்தை படித்து முடிச்சுடுவார். ஆனால் அந்த ஒரு நிபுணத்துவம், அந்த ஒரு விஷயம் புருஷோத்தமன் இல்லை. ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், நாராயணன் பயங்கரமாக செஸ் விளையாடுவார். இப்போ நம்ம பார்க்க போகிறோம் என்னென்ன மாதிரி பண்ணுனா வந்து உங்களுடைய மெமரியை பீக் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது பார்க்கல செஸ் இருக்குது. ஆனால் புருஷோத்தமன் எந்த விளையாட்டு விளையாட மாட்டார். அப்போ ரெண்டு பேருக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கா? அப்போ இந்த டிஃப்ரென்ஸ் நான் கண்கூட பார்த்தது. நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னா, நான் அடுத்த சில எபிசோட்ஸில் பேசுவோம்ல, அந்த விஷயத்தை நீங்கள் வந்து மனப்பாடமாக வைங்க. ஒரு முறைக்கு 2 முறை கேளுங்க, அப்புறம் தான் தெரியும் நீங்கள் என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஞாபக சக்தியை கொண்டு வர முடியும் அப்படிங்க புரியும். ஏன்னா நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இல்லை பக்கத்து வீட்டு பிள்ளை படிக்குது, ஏற்ற வீட்டு பிள்ளை படிக்குது, நம்ம வீட்டில் அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்கல்ல, நிறைய வீடுகளில் இருக்கும், அடாச்சி ரொம்ப ரொம்ப கொலிக்கலாக பேசுவாங்க.
உனக்கு அறிவே கிடையாது. நம்ம பெத்த பிள்ளையே சொல்லுவோம், உனக்கு அறிவே கிடையாது, பக்கத்து வீட்டு பிள்ளை எப்படி படிக்கணுவார். பக்கத்து வீட்டு பிள்ளை வந்து உங்களை கம்பேர் பண்ண முடியுமா? பக்கத்து வீட்டு அம்மா அப்பா எப்படி இருக்கான்னு கம்பேர் பண்ண முடியுமா? No, never compare. இந்த விஷயத்தையும் சொல்ல வரேன் நான். இந்த எபிசோட முக்கியமான விஷயமே வந்து Mental Peak, உங்களுடைய மூளையோட உச்சம், உங்கள் பிள்ளையோட மூளையோட உச்சம், உங்கள் மகனோட பிள்ளையோட மூளையோட உச்சம் அந்த பிள்ளைக்கு தான் தெரியும். அந்த டைமை குயிக்காக கண்டுபிடிக்கணும். யார் குயிக்காக கண்டுபிடிக்காங்களோ அவங்க பெரிய பலசாலிங்க, பெரிய பாக்கியசாலிங்க கூட. ஏன்னா அந்த மூளையோட தத்துவத்தை அவங்க கட்டுப்பாட்டு கொண்டு வந்ததுக்கு பிறகு அவங்க அடிச்சுக்க ஆளே கிடையாது. They rule the roost. புரியுதா? ஸோ எப்படா இப்படி படிக்கிறது, எப்படா இப்படி ஞாபகம் வரும்? சரி, இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நார்மலாக ஒரு மாணவனோ மாணவியோ ஒரு 4 மணி நேரம் படிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த மென்டல் பீக்குங்கிற ஞாபக சக்தியின் உச்சம் இருக்கக்கூடிய ஒரு period 45 minutes to 1 hour vary ஆகும். அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கினீங்கன்னா, அந்த சைக்கிளை கரெக்டாக கண்டுபிடிச்சி பயன்படுத்திங்கன்னா, நீங்கள் பாருங்கள், 4 மணி நேரத்தில் ஒருத்தர் படிக்க நீங்கள் 1 மணி நேரத்தில் படிச்சிருவீங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு குழந்தை அதுக்கு தெரியாமலே அறிவியல் ரீதியாகவோ ஏதோ தெரியாமலோ, நான் இந்த சொல்கிற விஷயம் வந்து எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணாங்களான்னு தெரியாது. ஆனால் என்னுடைய ரிசர்ச், நான் குறைஞ்சது 100 மாணவர்களை எப்போ எழும்புவாங்க, எப்போ படிப்பாங்க, ஞாபக சக்தி எப்போ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய ரிசர்ச் பண்ணி தான் அந்த முடிவை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய சொந்த அனுபவம், என்னுடன் படித்த மாணவருடைய அனுபவம், இவங்களெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு பெரிய எம்பிரிக்கல் எவிடன்ஸோடு உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். Find out your best memory peak. உங்களுடைய மூளை எப்போ சுறுசுறுப்பாக இருக்குன்னு கண்டுபிடிங்க, அந்த டைமில் படிங்க. உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீங்கள் 1 மணி நேரத்தை படிச்சிருவீங்க. இப்போ என்ன நினைப்பாங்க, அந்த பையன் பாரியா எப்போ தான் புத்தகத்தை எடுத்து படிக்கான்னு தெரியல, ஞாபகம் வச்சுக்கிறான், எக்ஸாம் சூப்பராக எழுதுறான், இந்த மாதிரி 24 மணி நேரம் புத்தகத்தை திறந்து வச்சிருக்கு, சரியில்லை. என்ன பிரச்சனைனா, அந்த 1 மணி நேரத்தில் படித்து பாஸ் பண்ணுறேன் அப்படின்னா அவன் ஓடுற ஓட்டமே நேரே 4 லேனில் ஓடுறான். நேஷ்னல் ஹைவே 4 வே அல்லது சூப்பர் ஹைவே அல்லது ஃப்ளைட்டில் ஏறுறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்போ வேணாலும் படிக்க நினைக்கணும்னா, நம்ம சாலை ஓரம் குண்டு குழியுமா உள்ள ரோடு இருக்கு இல்லையா, ஒத்த ரோடு, அதில் ஏத்தாப்புல வண்டி வரும், மாட்டு வண்டி வரும், காளை வரும், மாடு வரும், ஆடு வரும். இதை தாண்டி நம்ம சைக்கிள் ஓட்டவோ டூ வீலர் ஓட்டவோ காரை ஓட்டவோ கஷ்டப்பட்டு 30 கிலோமீட்டர் ஸ்பீடோடு போக முடியாது. ஹைவேஸில் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியும். புரியுதா? அப்போ நம்மளுடைய take off very very important. அந்த route is very very important. எங்கே டேக் ஆஃப் பண்ண போகிறோம், எந்த ரூட்டில் பயணம் பண்ண போகிறோம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுடைய பயாலஜிக்கல் கிளாக்கை சம்மந்தப்பட்டது. அதனால் ஒரே டைமில் எப்படி இது சாத்தியமாகும், ஒரே டைமில் எப்படிங்க மாணவர்கள் மாணவிகளுடைய டிஃபரன்ஸ் வருதுன்னா, இந்த உண்மையை படிக்கக்கூடிய சிறு குழந்தையிலிருந்து, பள்ளி மாணவர்களிருந்து, மாணவியிலிருந்து, போட்டித் தேர்வுகளிலிருந்து அவ்வளோ பேர் புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு முடிவெடுங்க, உங்களுடைய மூளை எப்பொழுது சுறுசுறுப்பாக இருக்கிறது, எதையா இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது மூளை சம்திங் கால்ட் சூப்பர் அலர்ட். இந்த துரு துரு துருன்னு ஏதாவது செய்யணுங்க ஒரு எண்ணம் வரும் பாருங்க இந்த டேல, அதுதான் உங்களுடைய Mental Peak. இது ஒரு சின்ன இதான், ஒருத்தருக்கு ஒரு மாதிரி மாறும். ஓகே, இதை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்க வச்சுங்க, நீங்கள் தாங்க கிங்கு, நீங்கள் தாங்க குயின்னு, உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மெமரி உங்கள் கையில், ரைட்டா?
சரி, நம்ம வந்து இந்த எபிசோடு நம்ம இப்போ மூணாவது எபிசோடு இதில் முடிக்கிறோம். நம்ம அடுத்த எபிசோடு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, முக்கியமான விஷயம் மெமரியில் டைப்பில் visual memory. What is visual memory அப்படின்னு பார்க்க போகிறோம். விஷுவல் மெமரி அதை எப்படி படிப்பது அப்படிங்கிறது, அதாவது காணொலியாக பார்க்குறோம், அந்த விஷயத்தை எப்படி படிக்கிறது அப்படிங்க வந்து அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்க வரோம். ஓகே, நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.